காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இன்று பிரச்சாரம் செய்யவுள்ள நிலையில் அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்துள்ள வாரணவாசி ஊராட்சியில் இன்று அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு உட்பட்ட 18 அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் ஜெயலலிதா பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதற்காக 40 ஏக்கர் அளவிலான தனியார் நிலம் தேர்வு செய்யப்பட்டு கடந்த 11ஆம் தேதி முதல் பிரச்சார மேடை, ஹெலிபேட் உள்ளிட்டவைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பிரச்சாரத்தை அமர்ந்து காணும் வகையில் 140 அடி அகலம், 800 அடி நீளத்தில் திறந்தவெளி பந்தலில் 40,000 இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் பங்கேற்பவர்களின் வசதிக்காக குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும், முதலமைச்சரின் ஹெலிகாப்டர் தரையிறங்குவதற்காக 150 மீட்டர் நீளம், 150 மீட்டர் அகலத்தில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.